இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா மெயின் ரோடு பேஸே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறு அடி ரோடு பேஸ் வருங்க. பொள்ளாச்சி டூ கரூர் மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க லேண்டு. உங்களுக்கு வந்து இது கார்னர் சைட்டுங்க. உங்களுக்கு தெற்க வடக்கு பார்த்தீங்கன்னா நூறு அடிங்க. கிழமேக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழ்நூறு அடி வருங்க. நல்லா ரோடு பேஸுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு சென்ட் முதல் ஒரு ரெண்டு ஏக்கரா வரைக்கும் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இருபத்தஞ்சு சென்ட் வாங்கினாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூறு அடி ரோடு பேஸ் வந்துடுங்க. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூற்றம்பது அடி ரோடு பேஸ் வந்துடுங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா கடை கட்டுறதுக்கு ஏற்ற பூமிங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கராவுக்கு வந்து முந்நூற்றம்பது அடி ரோடு பேஸ் வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்கண்ணா. சுற்றி வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க. தெற்கு வடக்கு நூறுங்க, கிழமேக்கு வந்து ஏழ்நூறு அடிங்கண்ணா. பூமி வந்து ரோடு மட்டத்துக்கே இருக்குங்க. கார்னர் சைட்டுங்க. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க பூமிங்க. பக்கத்துலேயே பெட்ரோல் பங்க்குங்க, ஸ்கூலு, உங்களுக்கு பேங்க் எல்லாமே இருக்குங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.